ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு லஞ்ச் காம்போ தான் பார்க்க போகிறோம். நம்ம ஜீரா ரைஸும் அப்புறம் தால் தடுக்கா பண்ணியிருக்கேன். இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு கடுகு போட்டுக்கலாம். கடுகு வெடித்ததும் கொஞ்சம் அரை டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. நாலஞ்சு பல்லு பூண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாம் கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆகட்டும். இப்போ இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் ஒரு மீடியம் சைஸ் டொமேட்டோ கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் வதங்கின உடனே இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அரை டீஸ்பூன் சில்லி பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு டீஸ்பூன் தனியா பொடி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் சாம்பார் பொடி ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. நான் மஞ்சள் பொடி தால் வேக வைக்கிறப்போ அது கூட சேர்த்து ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இது கூட ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டுட்டு கொஞ்சம் நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போ நான் அரை கப்பு சிறுபருப்பு கழுவி இந்த மாதிரி மூணு விசில் விட்டு குக் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். தால் நல்லா மேஷ் ஆகிடக்கூடாது, நல்லா வெந்திருக்கணும். ஆனால் தால் முழுசாக நமக்கு தெரியணும் பார்க்குறப்போ, அந்த மாதிரி இருக்கணும். இப்போ நல்லா குக் ஆகட்டும். அதுக்குள்ளே நம்ம ஒரு தடுக்கா ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இந்த தடுக்காக்கு கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம். நாலஞ்சு பல்லு பூண்டு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அது நல்லா ஃப்ரை ஆகணும். ஒரு ரெட் சில்லி ஆட் பண்ணிக்கலாம். Half teaspoon chilli powder add பண்ணிக்கோங்க. சில்லி பவுடர் ஆட் பண்ணோடனே ஆஃப் பண்ணிவிடுங்க ஸ்டவ். இப்போ இதை மேலே ஊற்றி கார்னிஷ் பண்ணிக்கலாம். ஒரு டூ மினிட்ஸ்க்கு அப்புறம் ஆஃப் பண்ணிவிடுங்க ஸ்டவ்வை. கொஞ்சம் கொத்தமல்லி இலை மேலே தூவிக்கலாம். இப்போ நமக்கு சூப்பரான தால் தடுக்கா ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஜீரா ரைஸ் எப்படி பண்ணலாம் பார்க்கலாம் வாங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு சின்ன பட்டை, கிராம்பு, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், கொஞ்சம் கேஷ்யூ நட்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். ஒன்றரை கப்பு பாஸ்மதி ரைஸ் கழுவிட்டு இந்த மாதிரி தனியாக குக் பண்ணி வச்சுருக்கேன். சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க குக் பண்ணுறப்போ. இப்போ இது கூட இதை சேர்த்துடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா குக் ஆகட்டும். இப்போ இது கூட கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. மேலே கொஞ்சம் நெய் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான ஜீரா ரைஸ் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. ஒரு டூ மினிட்ஸ்க்கு அப்புறம் இந்த ஸ்பைஸஸோட ஃப்ளேவர் எல்லாம் ரைஸில் மிக்ஸ் ஆனோடனே நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
இது நிஜமாகவே ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்றத விட ரொம்ப ஃப்ளேவர்ஃபுல்லாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ லஞ்ச் பாக்ஸ் நம்ம பேக் பண்ணிடலாம். சூப்பரான ஜீரா ரைஸும் தால் தடுக்காவும் இது கூட எக் ஃப்ரை பண்ணியிருக்கேன். இந்த காம்போ லஞ்ச் காம்போ ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.